ஏங்க, நம்ம ஒரு மாசம் ஜெபம் பண்ணி ஒரு காரியம் நடக்கலைன்னா டவுட் வருமா வராதா? கண்டிப்பா வரும். ஒரு நாள் ஜெபம் பண்ணி நடக்கலைன்னா டவுட் வர்றது ஓகே. ஒரு மாசம் ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் நடக்கலைன்னா டவுட் வரதானே செய்யும். யவீருவின் மகள் வந்து வியாதியா இருக்கிற போது இயேசு வந்துட்டு இருக்கிறா. இப்ப அவன் மரிச்சிட்டான். இனி இயேசு வந்து அற்புதம் நடக்குமா? டவுட் வரதானே செய்யும். இந்த நேரத்தில் ஆண்டவர்கிட்ட என்ன கேட்க போறோம்னா, ஆண்டவரே என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யுங்க. எனக்குள்ள கொஞ்சம் விசுவாசம் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அவிசுவாசம் கூட இருந்துடக்கூடாது. கைகளை உயர்த்தி, ஆண்டவரே என் அவிசுவாசம் நீங்க, என் சூழ்நிலை என்ன நம்ப விடாம பண்ணுதுப்பா, என்னை சுற்றி இருக்கிறவங்க என்ன நம்ப விடாம பண்றாங்கப்பா. என்னுடைய அவிசுவாசத்து நிமித்தம் என் குடும்பத்துக்கு வர வேண்டிய நன்மை தடைபற்ற கூடாது. என்னுடைய அவிசுவாசத்து நிமித்தம் என் பிள்ளைக்கு கிடைக்க வேண்டிய சுகம் தடைபற்ற கூடாது. என்னுடைய அவிசுவாசத்து நிமித்தம் கைகளை உயர்த்தி உதவி செய்யும், உதவி ஹெல்ப் கேளுங்க, ஹெல்ப் கேளுங்க. ஒருத்தங்க கிட்ட எப்படிங்க ஹெல்ப் கேட்போம்? ஏய் எனக்கு உதவி செய் அப்படியா கேட்போம்? எவ்வளவு கெஞ்சி கேட்போம்ல, எவ்வளவு நம்மளை தாழ்த்தி கேட்போம்ல. கேளுங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா, என் அவிசுவாசம் நீங்கும்படி. என்னுடைய அவிசுவாசத்தினால என் குடும்பத்துல கேட்கப்பட வேண்டிய மகிழ்ச்சியின் சத்தம் தடைப்பற்ற கூடாது. என்னுடைய அவிசுவாசத்தினால என் பிள்ளைக்கு கிடைக்க வேண்டிய சுகம் கிடைக்காம போயிட. நீங்க தானப்பா என்ன நம்ப பண்ணுறீங்க, என்னை நம்ப பண்ணுகிறவரே, என்னை நம்ப பண்ணுகிறவரே, என் அவிசுவாசம். இதை கேளுங்க, உண்மையா கேளுங்க. இன்னைக்கு கர்த்தர் பலவீனத்தை நீக்குகிறார், அவிசுவாசத்தை நீக்குகிறார். அப்பா.